Aaha Kalyanam சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை எம்டி ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க இல்லையா? அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகிறதுனால விஜய் வந்து ஒரு எம்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத கேட்ட இந்த சித்ரா தேவி கௌதமை கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை நடக்க விடக்கூடாது, அப்படி நடந்தால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஜயை வந்து எம்டி ஆக்கிடுவாங்க, உன்னைய எம்டி ஆக்கிடுவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இங்கே கோடீஸ்வரி அதுக்கப்புறம் பிரபாவை காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரபா ஏற்கனவே லவ் ஃபெயிலியரில் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் கோடீஸ்வரிக்கும் தெரிஞ்சிருது இல்லையா? ஸோ தெரியாமல் அடிச்சுவிட்டோமே, இப்போ பிரபா எங்கே இருக்காளோ தெரியலையோ அப்படின்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பிரபா ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. இதுக்கு நடுப்புற வந்து பார்த்திங்கன்னா பிரபா சூசைட் பண்ணிக்கிற மாதிரிலாம் கோடீஸ்வரி கனவு கண்டுறாங்க நைட்டில். ஸோ பிரபா வந்து நினச்சி ரொம்பவுமே பயந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, கோடீஸ்வரி ஏதாச்சும் செஞ்சுக்குவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் என்னடானா இங்கே விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஸ் போய்கிட்டு இருக்கு. நம்ம maha வந்து நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு suriya கிட்ட கேட்க போய், இல்லை இல்லை நீ இதில் தலையிடாமல் இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் நம்ம மகாவை திட்டி அனுப்பிச்சி விட்டுறாங்க suriya. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த சீரியலில் என்ன நடக்க போகுது. எப்படியும் விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் நடக்க போகிறதில்ல. ஸோ எப்படி நிற்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.